ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பழ வகை காமிக்க போகிறேன். அது என்ன பழம் வந்து பார்த்தீங்கன்னா Water Apple மரங்க. இதுதான் Water Apple சொல்லுவாங்க. இந்த Water Apple வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அல்லது சாப்பிட்ருக்க கூட மாட்டீங்க. இந்த Water Apple வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு அவ்வளோ உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேன் எப்படி இருக்கும், ஸோ அந்தமாரி டேஸ்ட்டில் அப்படியே ஜூஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிறிஸ்பியாக சூப்பர் நைஸாக வேறு லெவலில் இருக்கும். இந்த மரத்தில் பாருங்களேன் எவ்வளோ Water Apple இருக்குது. இந்த மரத்தில் இருந்து உதிர்ந்த காய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கீழே இருக்குது. எதுக்கு ப்ரோ இவ்வளோ காயை நீங்கள் அறுத்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அறுத்தெல்லாம் போடலைங்க. இந்த மரத்தில் இருக்கிற காய் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம போட சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று ஒன்றா விழுந்துரும்.
சரி, இந்த Water Apple மரத்தை சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
அடடா, இந்த பழம் பார்க்க சொல்லி அவ்வளோ அற்புதமாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தொட சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. சரி வாங்க நம்ம போயிட்டு இதை சாப்பிட்டு பார்க்கலாம்.
அடடடடா, என்ன டேஸ்ட்டுங்க! அப்படியே ஜூஸ் போட்ட மாரி அப்படியே தண்ணி சும்மா ஜில்லுன்னு உள்ளே இறங்குதுங்க. இந்த வெயில் காலத்து இந்த Water Apple வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் ஊர்லையும் இந்த Water Apple விளைச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாங்க. பாய்.